எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ எல்லோருக்கும் சென்றடையும். செவ்வாய்க்கிழமையுடன் வரும் தேய்பிறை சஷ்டி, லட்சக்கணக்கான கடனும் அடைந்தே தீரும் செவ்வாய் ஹோரை தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது முருகனை நம்பினோர் கைவிடப்படார். முருகனுக்கு தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமை உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த முருகன் இருந்தாலும் பரவாயில்ல, ஆறு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து முருகன் கோயிலுக்கு. நம்மளாம் நினச்சிக்கிறோம் பெரிய கோவிலுங்களுக்கு போனால் தான் நம்மளுக்கு வந்து நிறைய சக்தி கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். உண்மையும் அதுவும் கூட, நீங்கள் அப்படியும் நினச்சிக்கோங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனாலும் நம்மளால் அவ்வளோ தூரம் போக முடியலையே. திருச்செந்தூர் போகணும்னு நினைக்கிறோம், பழனி போகணும்னு நினைக்கிறோம், திருப்பரங்குன்றம் போகணும்னு நினைக்கிறோம், திருத்தணி போகணும்னு நினைக்கிறோம். நம்மளால் அவ்வளோ தூரம் போக முடியல, அதற்கான வழி நமக்கு கிடைக்கல. ஏன்னா கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? வீட்டில் இருந்தே இந்த வே இந்த நான் சொல்கிற இந்த முறையை நீங்கள் பின்பற்றலாம். நிறைய பரிகாரம், நான் வெள்ளை பரிகாரம் நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. சிறுவாபுரி முருகனை நினச்சி நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த இந்த நான் சொல்கிற இந்த தாந்திரீகம்னு கூட வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப அருமையான தாந்திரீக பரிகாரம். இதை நீங்கள் செய்யும் பொழுது இதை நிச்சயமாக சொல்கிறேங்க, அடுத்த அடுத்த சஷ்டிக்குள்ள. அதனால தேய்பிறை, தேய்பிறைனால என்ன ஆகும், நம்மளுடைய கடன் தேய்ந்து போகும். நம்மளுக்கு எப்படி தான் எந்த வழியிலிருந்து தான் அந்த பணம் வரும்னு தெரியாது. ஆனால் உழைத்தால்தான் ஊதியம், உழைப்புக்கேற்ற ஊதியம், செய்யும் தொழிலே தெய்வம். இதை தான் நம்ம முதல் மூச்சாக நினைக்கணும். நம்ம செய்கிற வேலையை நம்மளுடைய தெய்வமாக நினைச்சாலே முருகனே நம்மளை உண்மையாக சொல்கிறேங்க, நீங்கள் கேட்காம வாரி வாரி கொடுப்பார். அதே மாதிரி முருகனை விரும்பி கும்பிடுறவங்கள பாருங்களேன், தொடர்ந்து கிருத்திகைக்கு முருகன் கோயில் போவாங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நல்லா வேண்டுதல் நல்லா வச்சு சிறுவாபுரி முருகனுக்கு வரேன்னு வேண்டிக்கோங்க. இல்லை பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு முருகனுக்கு, அதுதான் சொல்ல வந்தேன் இல்லைங்களா, பெரிய பெரிய கோயிலுக்கு தான் போகணும்னு இல்லை, பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே பிள்ளையார் கோயிலில் முருகன் சன்னதி இருக்கா, இல்லை சிவன் கோவிலில் முருகன் சன்னதி இருக்கா, அங்கே போய் கூட விளக்கு போடுங்க. அங்கே போய் கூட நான் சொல்கிறத இந்த விசேஷ இந்த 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 முறையை நீங்கள், நான் அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு முறை சொல்கிறேன், அதை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, கடன் அடைந்தே தீரும். இந்த வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு வர்ற பிரச்சனை போய் கடன் அடைந்தே தீரும். நான் ஆல்ரெடி எண்ணெயில் நல்லெண்ணெயில் நெய் ஊற்றி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி தான் நான் போட்டு வச்சுருக்கிறேன். இருந்தாலும் உங்களுக்கு வீடியோக்காக அந்த எண்ணெயை ஊற்றி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் நான் போட்டு உங்களுக்கு தீபம் ஏற்றி காட்டுறேன்.
இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த தீபம் நீங்கள் ஏன் நான் அந்த தீபம் ஏற்றுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சொல்ல போகிற அந்த செவ்வாய் ஹோரை, அந்த ஹோரைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த செவ்வாய் ஹோரை, செவ்வாயினாலே நம்மளுக்கு அங்காரகன் தான். அந்த அங்காரகனை எப்படி எங்கே இருப்பார் அங்காரகன்? அந்த நவகிரகத்தில் இருப்பார். அப்போ அந்த முருகனையும் சேர்த்து அந்த அங்காரகனையும் சேர்த்து அந்த அங்காரகன் ஹோரை தான். அது அங்காரகன் ஹோரைன்னு போடாமல் செவ்வாய் ஹோரைன்னு நான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த ச அந்த அங்காரகன் ஹோரை எத்தனை மணிக்கு வருதுன்னு பாருங்கள். அது கேலண்டரில் காலையில் ஆறு டு ஏழு, எட்டு டு ஒன்பது, மூணு டு நாலு, இது வந்து அங்காரகன் ஹோரை. இதில் நம்ம என்ன கேட்குறீங்களோ, எப்பேற்பட்ட வேலை, எந்த மாதிரி ஒரு டைமு, நீ என்ன கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு டைம் இது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில கடனுக்காக தாம்மா முடிஞ்ச அளவுக்கு அந்த மூணு நாலு ராகுகாலம் வருது இல்லைங்களா, துர்காதேவிக்கு போய் விளக்கு போடுங்க. துர்காதேவிக்கு எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்க. எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு ரெண்டாக பிழிஞ்சி அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு அகல் விளக்கு மேலே வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி பாருங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் உங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். சரி, சஷ்டி அன்னைக்கு இந்த இதை நான் செய்ய சொல்கிறேனே, தாந்திரிக பரிகாரம்னு சொல்கிறேனே, இதை நான் அந்த அங்காரகன் ஓரையில் தான் செய்யணுமா? ஆமாம், அதில் செய்யுங்க. அங்காரனுக்கு அங்காரகனுக்கு போயிட்டு அந்த ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ ஒரு விளக்கேற்றுறதோ இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய வேலை வலுவாகும், வேலை வலுப்படும், நம்மளுக்கு வேலை நல்லா கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் லாபம் கிடைக்கும். அங்காரகன் வந்து தொழிலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறவர். அந்த மாதிரி நீங்கள் நினச்சி இதை இந்த நீங்கள் வீட்லேயே இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நம்ம முருகன் கோவிலுக்கு போகும் பொழுது முக்கியமாக என்ன வாங்கிட்டு போவோம்? பூ வாங்கிட்டு போவோம். அடுத்தது கற்பூரம் எடுத்துகிட்டு போவோம். சில பேர் அர்ச்சனை பண்ணுறவங்க அர்ச்சனை வாங்கிட்டு போவோம். தேங்காய், பழம், பத்தி இதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். அது கூட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று எடுத்துகிட்டு போகணும். அது என்னென்னா உப்பு. அந்த கல் உப்பு கூட மிளகை கலந்து நீங்கள் வே அங்கே கடையில் விற்கிறவங்க கிட்ட வாங்கிட்டு போனாலும் ஓகே, இல்லை நான் வாங்கி வீட்டில் வச்சிருந்து நான் எடுத்துகிட்டு போகிறேம்மானாலும் உங்களுக்கு ஓகே. அந்த உப்பு மிளகும் நீங்கள் எம்ப எப்போ இடையெல்லாம் எத்தனை தரம் நீங்கள் கொண்டு போய் அந்த முருகன் கோவில், அதுலேயும் நான் ஒன்று சொல்கிறேன், இந்த கவரில் கவரை பிரிக்கிறீங்க இல்லைங்களா, அந்த உப்பை கொட்டிட்டு அந்த உப்பு கூடயே அந்த கவரையும் போடுறீங்களா, அது என்ன அர்த்தம்? கோவிலை எதுக்கு அசுத்தமாக்குறீங்க? அந்த கற்பூரத்தை கிழிக்கிறோம், அந்த கற்பூரத்தை கிழிச்சு கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த கவரையும் அங்கே காலு கீழே போட்டு வரீங்களே, கோவிலை எப்படி அஸ்தமாக்க நம்ம கேட்டது எப்படி கிடைக்கும் நமக்கு? இதை ஒன்றே ஒன்று செய்யுங்களேன், இதை எடுத்து அதுக்குன்னு அங்கங்கேயும் ஒரு கூடை வச்சுருக்காங்க, அந்த டஸ்ட்பின்ல போட்டு வாங்களேன். ஏன் அடுத்தவங்க திட்டிக்கிட்டே தான் கண்டிப்பாக அதெல்லாம் எடுப்பாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த போடுறவங்க என்னன்னு இந்த மாதிரி போட்டு போகிறாங்களே, ஏன் இப்படி பண்ணுறாங்க, இந்த மாதிரி குப்பையை கிழிச்சு இப்படியே போட்டு போகிறாங்களேன்னு தான் நினைப்பாங்க. அந்த கல்லுப்பு மிளகும் கொட்ட வேண்டிய இடத்துல கொட்டிட்டு அந்த கவரெல்லாம் நம்ம எப் எக்காரணம் கொண்டும் கோவில் சுவற்றையோ கோவிலை சுத்தம் படுத்தணுமே தவிர கோவிலை அழுக்காக்கிட்டு வந்தால் நம்மளுடைய வேண்டுதல் பலிக்காமல் போகும். அதனால தான் சொல்கிறேன், இப்போ இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் கல்லுப்பு எடுத்துக்கிறோம். கல்லுப்பு எடுத்தது கூட அதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு வசம்பு. இது மனசு முழுவதும் முருகனை நினச்சி நீங்கள் செய்யுங்க. அதனால அங்காரகன் ஹோரையில் செய்யும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பு பலன். அடுத்தது என்னென்னா ஜாதிக்காய். அந்த ஜாதிக்காய்க்கு எப்பேற்பட்ட பணத்தை இழுக்கும் தன்மை. அப்போ அந்த பணம் இழுக்கிற போது என்னாகும், கடன் கண்டிப்பாக அடையும். உங்கள் கடன் அடுத்த தேய்பிறைக்குள்ளே தேய்பிறை சஷ்டிக்குள்ளே பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் இதை செய்யும் பொழுது செஞ்சு செஞ்சு அடுத்தது என்னென்னா கொட்டைப்பாக்கு. இது எல்லாமே ஐஸ்வர்யம் நிறைந்த பொருட்கள். நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில இதை நீங்கள் செய்கிறீங்க. இன்னொரு விஷயமும் செய்யணும். அது என்னென்னா கல்லுப்பு வீட்டிலேயே ஒரு சின்ன ஒரு ப பேப்பரில் மடித்து அது கூட கொஞ்சம் மிளகை போட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சிருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த முருகன் கோவில் சன்னதியில் வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு செல்வம் பெருகல்லாம் என்ன ஏன்னு கேளுங்க. அந்த பேப்பரெல்லாம் நான் சொல்கிற மாதிரி குப்பையாக போடாதீங்க. கோவிலை சுத்தப்படுத்துங்க. நம்ம சுப நம்ம போய் சுத்தப்படுத்தணும்னா நிச்சயமாக நமக்கு பணம், செல்வ பணம் கிடைக்கும். அந்த ம முருகன் என்பவர் செல்வ கடவுள். அதுக்கு மேலே இந்த மிளகை போட்டுட்டேன்னா இப்போ என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே ரெண்டு கையிலையும் பிடிச்சிக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா மூலையிலையும் இதை காமிங்க. அந்த கல்லுப்பு கூட நான் சொன்னது அந்த வசம்பு, ஜாதிக்காய், கொட்டைப்பாக்கு, மிளகு, கல்லுப்பு இது எல்லாம் சேர்ந்து ரெண்டு கையில் பிடிச்சிக்கிட்டு முருகா முருகா முருகா, என்னுடைய கடன் என்ன எனக்கு கழுத்தை நெரிக்குது, என் கடன் தொந்தரவு இல்லாமல் போக வேண்டும்னு வேண்டிக்கிட்டு ஒரு ஒரு மூலையும் ரூமில் இருந்து நீங்கள் கட்டில் பெட்ரூமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, மூளையில் கொண்டு போய் அதை காமிச்சிட்டு எல்லா இடத்துலையும் காமுங்க. காமிச்சிட்டு ஹாலில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. இது நாளைக்கு நீங்கள் தேய்பிறை சஷ்டி அதுவுமா செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல ஒரு வழி பிறக்கும். என்னோடய வீடியோ பார்த்துட்டு ஒரு சிலர் நிறைய பேர் எனக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸு, நான் செஞ்சாம்மா எனக்கு கிடச்சிச்சுமா, நல்ல நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மான்னு எனக்கு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இந்த கடனுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வாக இது இருக்கும். அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும்னா இந்த ஜாதிக்காயும் ச பாக்கு இந்த வசம்பை எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா கால்படாத இடத்துல கூட செடியில் கூட நம்ம போட்டுட்டு உப்பை கரைச்சி விட்டுறலாம். எத்தனை நாளைக்கு? மூணு நாள் கழிச்சு. இப்போ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வைக்கிறீங்கன்னா புதன் வியாழக்கிழமை எடுத்து அதை நீங்கள் செஞ்சுருங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது அதுக்கு நடுவில் நாளைக்கு உப்பும் மிளகும் வாங்கிட்டு போய் முருகன் கோவிலில் கொட்டிட்டு வாங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.